நாங்க வேணா வேர்ல்டு கப்பை வின் பண்ணாம இருக்கலாம்ப்பா, ஆனா என்னைக்குமே ஓடிஐல நாங்க தான் பெஸ்ட் டீம். இப்படி வந்து நம்ம எல்லாருமே கெத்தா சொல்ற மாதிரி தான் இப்ப ஐசிசி வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐக்கான பெஸ்ட் டீமை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ஐசிசி வந்து 2023 வருஷத்துக்கான ODI best team, T20 best team, டெஸ்ட்டுக்கான best டீம்னு சொல்லிட்டு எல்லா டீமையுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல ஓடிஐல தாங்க நம்ம இந்தியா வந்து மாஸ் காட்டியிருக்கோம். ஏன்னா இந்த ஐசிசி அனௌன்ஸ் பண்ண பெஸ்ட் டீம்ல வந்து நம்மளோட ரோஹித் சர்மா தான் வந்து கேப்டனா வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து 6 பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஓடிஐ வேர்ல்டு கப்ல பட்டைய கலப்புன நம்மளோட ரோஹித் சர்மா, சுப்மன் கில்லு, விராட் கோலி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிராஜ், குல்தீப் யாதவ், ஷமி அப்படின்னு சொல்லிட்டு வத வத வதன்னு சொல்லிட்டு நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் தாங்க வந்திருக்காங்க. இவ்வளவு ஏன் கப்பு வின் பண்ண ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் கூட 2 பேர் தான் வந்திருக்காங்க. நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐல வந்து அவ்வளவு தூரம் வந்து டாமினேட் பண்ணிருக்கோம். இதுல இருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, நம்ம ஓடிஐ வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது மட்டும் வந்து தெரியுது. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க நமக்கு வந்து வயித்தெரிச்சலா இருக்கு. ஏன்னா இவ்வளவு தூரம் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துமே கூட நம்மளால கப் அடிக்க முடியலையே. அத்தனை மேட்சை வந்து ஜெயிச்சு கடைசி ஃபைனல்ல மட்டும் நம்ம வந்து ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்படி இருந்திருக்கும். அன்னைக்கு நாள் வந்து நம்மளோட நாளா இல்லாம வந்து போயிருச்சு. இதனாலதான் நம்ம கப்பை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துருச்சு. இதெல்லாம் வந்து போகட்டும், ஓடிஐ வேர்ல்டு கப் தான் வந்து வின் பண்ண முடியல, அடுத்து T20 world cup வந்து வருது, அதையாவது எப்படியாவது தட்டி தூக்கணும் அப்படின்றதான் நம்மளோட cricket ரசிகர்களோட ஆசையா வந்து இருக்கு. இப்ப அடுத்து T20க்கான பெஸ்ட் டீமை வந்து ஐசிசி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து யார் கேப்டனா இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சூரியகுமார் யாதவ் தாங்க வந்து கேப்டனா வந்திருக்காரு. உண்மையில இது பெரிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஏன்னா அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து கரெக்டா பயன்படுத்தி நானும் கேப்டன்சி நல்லா தான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ப்ரூவ் பண்ணி வந்து காமிச்சிட்டாரு. அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் ஒரு சில பேர் வந்திருக்காங்க. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், ரவி பிஷ்னாய், அர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் அவருக்கு கொடுத்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். சொல்ல போனோம்னா நம்ம T20 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம யங் பிளேயர்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தி நாங்களும் வந்து எங்களோட இடத்த வந்து உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு T20ல அந்த அளவுக்கு பிளேயர்ஸ் வந்து சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இப்ப பெஸ்ட் டீம்ல இருக்கவங்க எல்லாம் வந்து அப்படியே வந்து T20 world கப்ல வந்து இடம் பெறுவாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. இப்ப அடுத்து டெஸ்ட்டுக்கான பெஸ்ட் டீம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல தாங்க நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் வந்து கம்மியா வந்திருக்காங்க. நம்மளோட ஜடேஜா, அஸ்வின் 2 பேர் தான் வந்திருக்காங்க. மத்தபடி யாருமே நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் வந்து இல்ல. இதுல கால கொடுமை என்னன்னா இவங்க 2 பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் டீம்ல டெஸ்ட் பிளேயர்ஸா வந்திருக்காங்க. ஆனா இவங்க 2 பேர்ல வந்து யாரையாவது ஒருத்தரை தான் வந்து டெஸ்ட் மேட்ச்ல போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வருது. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கஷ்டமா வந்திருக்கு. எப்படி ODI T20 ரெண்டுலயுமே நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து டாமினேட் பண்ணி அதிக பேர் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்களோ இதே மாதிரி நம்ம டெஸ்ட்லையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து அடுத்தடுத்து கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.